Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல சோஸ்திர பலிகள் தான் ஏறெடுக்க போகிறோம். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக 100 சோஸ்திர பலிகள் தான் ஏறெடுக்க போகிறோம். நம்முடைய அன்றாட வாழ்வில் தினமும் இந்த சோஸ்திர பலிகளை ஏறெடுக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் தேவன் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த சோஸ்திர பலிகளை விசுவாசத்தோடு ஏறெடுங்கள். தேவன் தாமே உங்களை பெரிய சாட்சியாக நிறுத்துவார் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விசுவாசிக்கிறேன். ஆமென். பரிசுத்தமுள்ள இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். மாசற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். குற்றமற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்யக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்யக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்கு விடுதலை தருகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என் பாவங்களை கழுவின இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்கு இரட்சிப்பை தந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்காக சிலுவையில் சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னை பரிசுத்தப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்கு மீட்பை தருகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என் வியாதிகளை குணமாக்குகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்கு சமாதானம் தருகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்கு சுகத்தை தருகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்கு ஜெயத்தை தருகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என் சாபத்தை நீக்கிடும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். பாதாளத்தை வென்றிட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னை பாதுகாத்திட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னை பாதுகாக்கிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னை பாதுகாக்கும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்கு பலனை தருகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என் பலவீனங்களை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னை பலவானாய் மாற்றுகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்கு வெற்றி மேல் வெற்றி தருகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னை நீதிமானாக மாற்றுகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாக்கிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு நித்திய ஜீவனை தருகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். பிரிவினையை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். பிளவுகளை போக்கிடும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். ஒப்புரவாக்கும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என் குறைகளை போக்கிடும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னை பரலோகத்திற்கு கூட்டி செல்கிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என்னை ஒருமனமாக்குகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்காக ஜீவனை தந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்காக பரிந்து பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். உயிருள்ள இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். கிருபைகளை தருகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். எனக்காய் பரிதவிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என் துக்கங்களை சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என் அக்கிரமங்களை நீக்கின இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். என் பாடுகளை ஏற்றுக்கொண்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
என் மீறுதல்களை எண்ணாதிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என்னை ரட்சிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எனக்குள் பிழைத்திருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். தன்னை பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என் பாவங்களை கழுவி அனுதினமும் என்னை சுத்திகரிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எனக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என்னை பரிசுத்தப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். புதிய உடன்படிக்கை ஏற்படுத்தின இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். நம் மனசாட்சியில் செத்த கிரியைகளை நீக்கி சுத்தம் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். தேவனிடத்தில் நெருங்க செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிசாசை ஜெயிக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கின இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிசாசின் கிரியைகளை அழிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிசாசின் தந்திரங்களை முறியடிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிசாசின் ராஜ்யங்களை அழிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிசாசுகளை செயலிழந்து போகச் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிசாசுகளின் கிரியைகளை கட்டுகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிசாசை பயப்பட செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிசாசை நடுநடுங்க செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். குடும்பத்தை பாதுகாக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். குடும்பத்துக்கு விரோதமாக எழும்புகிற பிசாசின் கிரியைகளை அழிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். குடும்பத்தில் சமாதானத்தை தருகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எங்களை இரத்த கோட்டைக்குள்ளாக வேலி எடுத்து பாதுகாக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்களை வாய்க்காதே போகும்படி செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என் வழக்கை விசாரிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என்னை குற்றமற்றவனாக, என்னை குற்றமற்றவளாக உலகத்திற்கு முன்பாக நிற்கச் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என் நீதியை விளங்க பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எனக்காக வேண்டுதல் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வருகிற சாபத்தை முறியடிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். குடும்பத்தின் சாப கட்டுகளை முறியடிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பில்லி சூனிய கட்டுகளை முறியடிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். மாந்திரீக கட்டுகளை அறுத்து விடுதலையை தருகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எனக்கு ஆசீர்வாதங்களை தருகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம்.
மலட்டுத்தன்மை நீக்குகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என் கருவை கண்ட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என்னை தலைக்குனிய விடாத இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என் தேவைகளை சந்திக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என் தொழிலை ஆசீர்வதிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என்னை ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலனடைய செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். இச்சைகளின் ஆவிலிருந்து விடுதலை தருகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என்னை பரிசுத்த வழியில் நடத்துகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என்னை சுற்றிலும் என் குடும்பத்தை சுற்றிலும் மதிலை கட்டுகிற இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எனக்காக மாம்சத்தில் பாடுபட்ட இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். கிருபாதார பலியாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். தம்மை தாமே வெறுமையாக்கின இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலான இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எனக்காக பலியிடப்பட்ட பஸ்காவாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எனக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். என்னுடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். குற்ற நிவாரண பலியாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். தம்முடைய இரத்தத்தினால் என்னுடைய பாவங்களை கழுவின இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். எனக்காக சிலுவையில் முழுவதுமாக சிந்தப்பட்ட பரிசுத்தமுள்ள இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். பிதாவின் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக சோத்திரம். ஆமென்.